அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா இந்தியாவோட அமைவிடம், ஓகேவா? ஸோ இந்தியாவோட எவ்வளோ நீளம் இருக்குது, எவ்வளோ பரப்பளவு, உலக அளவில் எந்த பர்சன்டேஜ் இருக்குது இப்படின்றது எல்லாமே போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் இமயமலை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இமயமலை பற்றி மேப்பை வச்சு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நம்மளோட எக்ஸல் அகாடமி சேனலுக்கு இப்போ தான் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. போன வீடியோவில் என்னென்ன பார்த்துருந்தோம்? இந்தியாவோட கடல் எல்லை எல்லாமே பார்த்தோம், சரியா? மொத்த நீளம், அதுக்கப்புறமா இந்தியாவோட பர்சன்டேஜ், மொத்த பரப்பளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றது எல்லாமே போன வீடியோவில் பார்த்துருந்தோம், ஓகேவா? போன வீடியோவில் இந்த பாக்ஸை பற்றி சொல்ல விட்டுட்டேன், ஓகேவா? ஸோ பாக்ஸை பற்றி சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகர் அமராவதி நகர் ஆகும், ஓகேவா? ஸோ ஆந்திர பிரதேசத்தோட தலைநகர் அமராவதி தான். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி 2024 வரை ஹைதராபாத் நகரம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகராக இருக்கும், ஓகேவா? ஸோ ஹைதராபாத் அப்படின்றது தெலுங்கானா மாநிலம் பிரிச்சிட்டாங்க 2014லேருந்து, ஓகேவா? ஸோ அப்போலேருந்து 2024 வரைக்கும் ஹைதராபாத் அப்படின்றது ரெண்டு மாநிலங்களுக்கும் தலைநகராக இருக்கும் அப்படின்றத ஒரு சட்டமாக கொடுத்துருந்தாங்க. அடுத்து இந்தியாவோட இயற்கை அமைப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இந்தியாவோட இயற்கை அமைப்பை மொத்தமாக 5 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு 5 பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. பழைய புக்கில் 6 பகுதிகள் அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக மொத்தமாக 5 பகுதிகள் தான் புது புக்கில், சரியா? ஸோ அது மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கையில் இருக்கிற புத்தகத்தில் இங்கே 6 அப்படின்னு இருந்தது அப்படின்னா ஸோ அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, பழைய புத்தகமாக இருக்கும் அது, சரியா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வடக்கு மலைகளை பற்றி தான், ஓகேவா? வடக்கு மலைகள் அப்படின்றப்போ இமயமலை தான் வடக்கு மலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ இந்தியாவோட கொஞ்சம் டயக்ராம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்குமா? ஸோ மேப் பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே வடக்கு மலைகள் தானே, இமயமலைகள், அதுதான் வடக்கு மலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? இதில் பேசிக்காக பார்த்துட்டு நம்ம மேப்புக்கு போயிடலாம், ஓகேவா? ஸோ இமயமலைகள் உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலை தொடர்களாகும், ஓகேவா? ஸோ உலகிலே ரொம்ப இளமையான மலைத்தொடர்கள் எது அப்படின்னா இமயமலைகள் தான், ஓகேவா? ஸோ இந்தியாவில் பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் அது, சரியா? இளமையான மலைகள் அப்படின்னா இமயமலைகள். ஏனெனில் இமயமலைகள் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் உருவாகியது. சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இது உருவானது, ஓகேவா? காரணம் என்ன அப்படின்னா புவி மேலோட்டு பேரியக்க விசை காரணமாக அந்த மேலே இருக்கிற அந்த தட்டுகள், ஓகேவா? ஸோ புவி அப்படின்றதே பாறைகளால் ஒரு தட்டு போன்ற அமைப்பை உடையது தான், ஓகேவா? ஸோ அந்த பாறைகள் வந்து மடிக்கப்பட்டு 2 பாறைகள் மோதி கூம்பு போன்ற வடிவங்களால் இது உருவாக்கப்பட்டது, ஓகேவா? ஸோ மேற்கில் சிந்து பள்ளத்தாக்கில் இருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை சுமார் 2500 கிலோமீட்டர் நீளம் கொண்டது தான் இந்த இமயமலை. இம்மலையில் காஷ்மீர் பகுதியில் 500 கிலோமீட்டர் அகலத்துடன், அருணாச்சல பிரதேசத்தில் 200 கிலோமீட்டர் அகலத்துடன் வேறுபடுகிறது. பிரபலமான பாமீர் முடிச்சு உலகின் கூரை அப்படின்னு அழைக்கப்படுது, ஓகேவா? ஸோ இதை மேப்பில் சொல்கிறேன். பாமீர் முடிச்சு அப்படின்றப்போ அது உலகின் கூரை அப்படின்னு அழைக்கப்படுது. இது மத்திய ஆசியாவின் உயரமான மலைத்தொடரையும் இமயமலையையும் இணைக்கும் பகுதியாக உள்ளது, ஓகேவா? மத்திய ஆசியா அப்படின்றப்போ சீனா இங்கே இருக்குது, இந்தியா இங்கே இருக்குது, நடுவில் இருக்கிறது இந்த இமயமலை, ஓகேவா? ஸோ நடுவில் ஒரு நாடு நேபாளம், சிக்கிம் அப்படின்லாம் இருக்கா? ஸோ இந்த மத்திய ஆசியா பகுதியும் இந்த இந்தியா பகுதியையும் இணைக்கும் பகுதியாக தான் இந்த பாமீர் முடிச்சு இருக்குது. சரியா? இமயமலை இருக்கா? ஸோ இந்த இடத்துல கைலாஸ் மலைத்தொடர் இருக்கும். அங்கே தான் இந்த பாமீர் முடிச்சு இருக்கும். சரியா? ஸோ அதில் இருக்கிற அந்த பாமீர் முடிச்சு தான் மத்திய ஆசியாவையும் இந்தியாவையும் இணைக்கும் பகுதியாக இருக்குது. ஓகேவா? இமயமலை பாமீர் முடிச்சிலிருந்து கிழக்கு நோக்கி வில் போன்ற வடிவத்தில் அமைந்துள்ளது. ஓகேவா? இமயமலை அப்படின்றப்போ ஒரு வில் போன்ற அமைப்பில் வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இப்படி இருக்குமா இமயமலை? இமயமலை அப்படின்ற சொல் வந்து இமாலயா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா பனி உறைவிடம். ஓகேவா? ஸோ இமாலயா அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம் பனி உறைவிடம். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம மேப்புக்கு போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இது போகிறதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸல் அகாடமியில் TNUSRB SI எக்ஸாமுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஒரு 15ஆம் தேதி. ஓகேவா? ஏப்ரல் 15ஆம் தேதி கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்காக நம்ம ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்துகிறோம். சரியா? நாளை 7ஆம் தேதி உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்தப்படும். ஓகேவா? அதில் உங்களுக்கு 70 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 70 கேள்விகளில் உங்களால் 35 கேள்விகள் சரியாக எழுத முடியும் அப்படின்னா கட்டணம் 1499 ரூபாய் கிடையாது, வெறும் 999 ரூபாய் மட்டும்தான். ஓகேவா? இது வந்து 50 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகேவா? முதல்ல ஜாயின் பண்ணுற 50 ஸ்டூடெண்ட்டுக்கு. ஓகேவா? உங்களால் 70 கேள்விக்கு 40 கேள்வி எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் 999 ரூபாய் 1000 ரூபாய் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற 500 ரூபாயை நீங்கள் உங்களோட எக்ஸாம் அப்ளிகேஷனுக்காக வச்சுக்கோங்க. சரியா? நாளையிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 7845827131. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்புவோம். இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு லிங்க் வரும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் பற்றின தகவல் எல்லாமே அந்த குரூப்பில் தான் வரும். ஓகேவா? ஸோ வெறும் 999 ரூபாய் மட்டும்தான். 100 நாளைக்கு நீங்கள் படிக்க போகிறீங்க. உங்களுக்கு மெட்டீரியல் டெஸ்ட்டு எல்லாமே வந்துடும். நம்ம 120 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் இருக்க 40 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். புக்கில் இருக்கிற எல்லா கேள்விகளுமே அதில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா கூட போதும், நம்ம கிளாஸை கவனிச்சுட்டு. சரியா? ஸோ கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். இதில் இந்த பாக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மலைத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இளமையான மலைத்தொடர் அப்படின்னா இமயமலை, பழமையான மலைத்தொடர் அப்படின்னா ஆரவல்லி மலைத்தொடர். சரியா? போயிடலாமா? இப்போ மேப்புக்கு போயிடலாம். நம்ம இதெல்லாம் எதுவுமே பார்க்காதீங்க, மேப்புக்கு டைரெக்டாக வந்துருங்க. பாமீர் முடிச்சு பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மேப்பில் பாருங்கள், இந்து குஷ் மலைத்தொடர் அப்படின்னு ஒன்று இருக்கா? ஸோ அந்த மலைத்தொடரில் தான் இந்த பாமீர் முடிச்சிருக்கு. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? மேப்லேருந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதனால தான் நான் வந்து மேப்பை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? ஒரு 3 கோடு ஒன்று போட்டுக்கோங்க. இந்த போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 கோடு ஒன்று இந்த மேப்பில் போடுறேன். ஓகேவா? 3 கோடு போடுறேன், பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த 3 கோடை பற்றி தான் உங்களுக்கு இந்த இமயமலை ஃபுல்லாகவே இருக்குது. ஓகேவா? இது என்ன அப்படின்னா இமயமலையை என்ன வகையாக பிரிச்சிருக்காங்க, என்னென்ன பேர் வச்சு பிரிச்சிருக்காங்க அப்படின்றது தான். ஓகேவா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு கோடு பார்த்தோம் இல்லையா, கொஞ்சம் தள்ளி போடணும். சரியா? இப்போ போடுறேன் பாருங்கள்.
ஸோ மூணாக பிரிச்சுட்டோம் இந்த மேப்பை. ஓகேவா? ஸோ இதிலேருந்து இது வரைக்கும் டிரான்ஸ் இமயமலை அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? காஷ்மீர் பகுதியில் இருந்து அந்த லடாக் எல்லாமே சேர்த்து டிரான்ஸ் இமயமலை. ஓகேவா? ஸோ இமயமலையை மூணாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து டிரான்ஸ் இமயமலை. ஓகேவா? நடுவில் இருக்கிறது எல்லாமே இமயமலைகள். ஓகேவா? நடுவில் இருக்கிறது இமயமலை. கடைசியாக இருக்கிறது கிழக்கு இமயமலை அல்லது பூர்வாஞ்சல் குன்றுகள். சரியா? கடைசியில் இருக்கிறது கிழக்கு இமயமலை அல்லது பூர்வாஞ்சல் குன்றுகள். இதை பார்த்துட்டு நீங்கள் புக்கை பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலை, ரெண்டாவது இமயமலைகள், பூர்வாஞ்சல் குன்றுகள். இந்த டிரான்ஸ் இமயமலையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த இமயமலையோட வடக்கு பகுதியில் இருக்கிறது தான் இந்த டிரான்ஸ் இமயமலை. இது என்ன? டிரான்ஸ் இமயமலை. ஓகேவா? ஸோ இதை வந்து என்னன்னு அழைக்கிறாங்க, இதோட பகுதி எங்கெங்க இருந்துன்னா காஷ்மீர், இது ஃபுல்லாகவே காஷ்மீர் தானே. ஓகேவா? ஸோ காஷ்மீர்லேருந்து திபெத் பகுதி வரைக்கும் இருக்கிறதுனால இதை திபெத்தியன் இமயமலை அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த டிரான்ஸ் இமயமலையை திபெத்தியன் இமயமலை அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? எதுலேருந்து எது வரைக்கும்? காஷ்மீர் பகுதியிலையும் திபெத் பகுதியிலையும் இருக்கிறதுனால. ஓகேவா? இது தொடக்கத்தில் 40 கிலோமீட்டர் அகலத்தில் இருந்து 255 கிலோமீட்டர் அகலம் வரைக்கும் இதோட எல்லைகள் இருக்குது. ஓகேவா? ஸோ தொடங்கும் போது 40 கிலோமீட்டர் அகலம். இங்கேருந்து உங்கள் ஏரியாவிலேருந்து பக்கத்துலேருந்து ஏதாவது ஒரு 40 கிலோமீட்டர் தூரம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த மலைப்பகுதிகள் விரிஞ்சு இருக்கும். ஓகேவா? ஸோ 40 கிலோமீட்டரில் இருந்து 255 கிலோமீட்டர் பகுதி வரைக்கும் இந்த டிரான்ஸ் இமயமலை இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கிற பாறைகள்லாம் எதனால் ஆனதுன்னா டெர்சியரி கிரைனைட் பாறைகளால் ஆனது தான். ஓகேவா? இந்த பாறை பகுதிகள். ஓகேவா? இப்பாறைகளோட ஒரு பகுதி என்னவா இருக்குன்னா உருமாறிய பாறை படிமங்களாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு கிரைனைட் பாறைகள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதெல்லாமே உருமாறிய பாறைகள் தான். தீப்பாறைகள், கிரைனைட் பாறைகள் அப்படின்னு எயித்து நம்ம ஜாகிரபி படிக்கும்போது பார்ப்போம். ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகேவா? ஸோ சும்மா இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? உருமாறிய பாறை படிமங்களாக இம்மலைத்தொடரின் மைய அச்சாக அமைந்துள்ளது. ஓகேவா? ஸோ டிரான்ஸ் இமயமலைனா என்ன? திபெத்தியன் இமயமலை அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஏன்னா திபெத் பகுதியில் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற பாறைகள் எல்லாமே டெர்சியரி கிரைனைட் பாறைகளால் ஆனது, உருமாறிய பாறை படிமங்களாகவும் இருக்குது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இது தொடக்கத்தில் 40 கிலோமீட்டர் அகலத்தில் இருந்து 255 கிலோமீட்டர் அகலம் வரைக்கும் இந்த டிரான்ஸ் இமயமலை இருக்குது. ஓகேவா? டிரான்ஸ் இமயமலை அப்படின்னா மேற்கு இமயமலை அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது டிரான்ஸ் இமயமலை முடிச்சிட்டோம். அடுத்து இமயமலை வரோம். இமயமலைக்கு அப்புறம் உங்களுக்கு கடைசியாக கிழக்கு இமயமலை, அப்படி இல்லைன்னா பூர்வாஞ்சல் குன்றுகள், அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இமயமலையை முடிச்சிடலாம். அப்புறம் இன்னொன்று, இங்கே இருக்கிற மலைத்தொடர்களை பற்றி சொல்லாமல் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா, ட்ராலியை திறந்தா கையில் காஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காஜானா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஊசி. ஓகேவா? ட்ராலியை திறந்தா கையில் காஜா. ஓகேவா? ட்ராலி அப்படின்றத டிரான்ஸ் இமயமலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கையில் கை அப்படி எழுதுறேன் பாருங்கள்.
காஜா. ஓகேவா? கை அப்படின்னா கைலாசு, லா அப்படின்னா லடாக்கு, கா கா அப்படின்னா காரகோரம், ஜா அப்படின்னா ஜாஸ்கர். ஓகேவா? ட்ராலியை திறந்தா கையில் காஜா அப்படின்றத ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மலைகள் எல்லாமே இந்த டிரான்ஸ் இமயமலையில் இருக்குது. ஓகேவா? ட்ராலியை திறந்தா கையில் காஜா, இதை ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? புதுசாக படிக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி நிறைய வாட்டி படித்தவங்களுக்கு ஜாஸ்கர், லடாக், கைலாஸ், காரகோரம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஷார்ட்டாக புதுசாக பார்க்குறவங்களுக்கு ட்ராலியை திறந்தா கையில் காஜா அப்படின்றது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அடுத்து இமயமலை போயிடலாம். இமயமலை அப்படின்றப்போ ஃபுல்லாகவே அழிச்சிட்றேன். அடுத்து பார்க்கலாம் இமயமலை. ஓகேவா? ஸோ கோடு எங்கே போட்டேன்? இமயமலை அப்படின்றப்போ ஸோ இங்கே ஒரு கோடு போட்டேன், இங்கே ஒரு கோடு போட்டேன். ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாகவே இந்த நடுவில் இருக்கிற இமயமலைகள் தான். ஓகேவா? ஸோ இது வந்து வடக்கு மலைகளோட மையப்பகுதி, இந்த இமயமலையோட மையப்பகுதியாக இந்த இமயமலை இருக்குது. இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூணாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? இந்த இமயமலையே மூணாக பிரிச்சிருக்காங்க, மொத்த இமயமலையும். ஓகேவா? ஸோ நடுவில் இருக்கிற இமயமலையும் மூணாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பெரிய இமயமலைகள். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு கோடு போடுறேன், இது பெரிய இமயமலை. பெரிய இமயமலை. ஓகேவா? ஸோ அடுத்து இருக்கிறது சிறிய இமயமலை. ஓகேவா? ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் சிறிய இமயமலை. ஓகேவா? கொஞ்சம் ஃபோனில் ரைட் பண்ண முடியல, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? கடைசியாக இருக்கிறது வெளி இமயமலை. ஓகேவா? இது வந்து வெளி இமயமலை. மொத்த இமயமலையும் மூணாக பிரித்தாங்க. டிரான்ஸ் இமயமலை, இமயமலை, அதுக்கப்புறம் பூர்வாஞ்சல் குன்றுகள்னு பார்த்தோம். நடுவில் இருக்கிற இமயமலையை மூணாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரிய இமயமலை. ஓகேவா? பெரிய இமயமலை, சிறிய இமயமலை, அதுக்கப்புறம் வெளி இமயமலை அல்லது சிவாலிக். ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. பெரிய இமயமலை அப்படின்னா இமாத்ரி. ஓகேவா? ஸோ இமாத்ரி அப்படின்னா பெரிய இமயமலை. இமாச்சல் அப்படின்னா சிறிய இமயமலை. சரியா? பெரிய இமயமலைனா இமாத்ரி, சிறிய இமயமலை அப்படின்னா இமாச்சல், வெளி இமயமலை அப்படின்னா சிவாலிக் அப்படின்றது தான். ஓகேவா? ஸோ இது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். சரியா? ஃபுல்லாக அழிச்சிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி சொல்கிறேன். பாருங்கள், பெரிய இமயமலை வந்து சிறிய இமயமலைக்கு வடக்கே உயர்ந்து செங்குத்தாக இருக்குது. ஓகேவா? சிறிய இமயமலைனா நடுவில் இருக்கிறதா, இந்த இமயமலைக்கு வடக்கு பகுதியில் உயர்ந்து இருக்கிற பகுதி தான் இந்த பெரிய இமயமலை. சரியா? இந்த இமயமலையோட அகலம் எவ்வளோ அப்படின்னா 25 கிலோமீட்டர் மற்றும் சராசரி உயரம் வந்து 6000 மீட்டர். ஓகேவா? ஸோ உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 6000 மீட்டர். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா இதை கூட கொஸ்டினாக கேட்டுடலாம். ஓகேவா? ஸோ அதனால தான் சராசரி அகலம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னா 25 கிலோமீட்டர் ஒரு நார்மலாக இந்த மலைப்பகுதியெல்லாம் இருக்கும். சரியா?
இந்த சிறிய இமயமலையும் இந்த சிவாலிக் இந்த பகுதியும் ஒப்பிடும்போது இந்த பகுதி, இந்த பெரிய இமயமலை அப்படின்றது இமாத்ரி. ஓகேவா? இந்த இமாத்ரி பகுதி வந்து குறைவான மழைப்பொழிவை தான் பெறுது. ஓகேவா? இங்கே இருக்கிற மலைப்பகுதிகள் எல்லாமே குறைவான மழைப்பொழிவை தான் பெறுது. சரியா? அகலம் எவ்வளோ? 25 கிலோமீட்டர். உயரம் எவ்வளோ? 6000 மீட்டர். சரியா? மற்ற மலைத்தொடர்களை இந்த சிவாலிக், சிறிய இமயமலை இது எல்லாமே ஒப்பிடும்போது இந்த மலைத்தொடர் வந்து பௌதீக சிதைவாக தான் காணப்படுது. ஓகேவா? இதில் என்ன சிறப்பு அப்படின்னா உலகில் இருக்கிற சிகரங்களில் பாதிக்கும் மேற்பட்ட சிகரங்கள் இங்கே தான் இருக்குது. எடுத்துக்காட்டா இங்கே பாருங்கள், இந்த மேப்பில் பாருங்கள், எவரெஸ்ட் இருக்கா? எவரெஸ்ட் வந்து உலகிலேயே மிக உயரமான சிகரம். இந்த கஞ்சன்ஜங்கான்னு இங்கே ஒன்று இருக்கா? இந்த சிகரம் வந்து இந்தியாவில் உயரமான சிகரம். ஓகேவா? ஸோ எவரெஸ்டோட உயரம் எவ்வளோ அப்படின்னா 8848. ஓகேவா? 8 அடி வச்சோம் அப்படின்னா 4 8 வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். ஓகேவா? கஞ்சன்ஜங்காவோட உயரம் எவ்வளோ அப்படின்னா 8586. ஓகேவா? 8598. சரியா? பழைய புக்கில் தப்பாக கொடுத்துருப்பாங்க, இந்த புக்கில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8598. எவரெஸ்டோட உயரம் எவ்வளோ அப்படின்னா 8848. ஸோ இந்த மாதிரி உயரமான சிகரங்களை இந்த பெரிய இமயமலை, ஓகேவா, இமாத்ரி அப்படின்றது தன்னகத்தே கொண்டுள்ளது. சரியா? இந்த எவரெஸ்ட் சிகரம் அப்படின்றது இது என்ன நாடு? நேபாளம் அப்படின்ற நாட்டில் இருக்குது. இந்த கஞ்சன்ஜங்கா இந்த சிகரம் வந்து சிக்கிம். இங்கே இருக்கிற மாநிலம் என்ன? இந்த மாநிலம் சிக்கிம். ஓகேவா? ஸோ கஞ்சன்ஜங்கா இருக்கிற இடம் இருக்க மாநிலம் சிக்கிம். ஓகேவா? சிக்கிம் மற்றும் நேபாளத்துக்கு இடையே இந்த கஞ்சன்ஜங்கா சிகரம் இருக்குது. ஓகேவா? இந்த இமயமலையில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இங்கே இந்த மலை வந்து தொடர்ச்சியான மலையாக இருக்குது. குன்று போன்ற அமைப்போ நடுவில் ஏதாவது கேப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தொடர்ச்சியான அமைப்பில் இருக்குது. ஓகேவா? நீள நீளமாக தொடர்ச்சியான அமைப்பில் இருக்குது. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பனி படர்ந்து காணப்படுது. ஓகேவா? உறையாத பனிகள், உறைந்த பனிகள் எல்லாமே இந்த மலைத்தொடரில் காணப்படுறதுனால ஸோ இங்கே எல்லாமே பனி படர்ந்து காணப்படுது. ஓகேவா? ஸோ அதனால் நிறைய பனியாறுகள் இங்கே உருவாகுது. ஓகேவா? ஸோ இங்கே என்னென்ன பனியாறுகள் அப்படின்னா கங்கோத்ரி, யமுனோத்ரி, சியாச்சின் போன்ற பனியாறுகள் இந்த மலைத்தொடரில் உருவாகுது. ஓகேவா? ஃபுல்லாக அழிச்சிட்றேன், மறுபடியும் கோடு போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள். ஸோ இதில் நிறைய பனியாறுகள் காணப்படுது. என்னென்னா கங்கோத்ரி, யமுனோத்ரி, சியாச்சின் போன்ற பனியாறுகள் இந்த மலைத்தொடரில் காணப்படுறதுனால எப்பயுமே நீர் குறைவில்லாமல் வற்றாத நதிகள் இங்கே உருவாகுது. ஓகேவா? இப்போ கங்கை எங்கே உருவாகுது அப்படின்னா யமுனோத்ரி பனியாறில் தான் உருவாகுது. ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இமாத்திரி பகுதியில் தான் இருக்குது. ஓகேவா? கங்கை எந்த பனியாற்றில் உருவாகுதுன்னு கேட்டாங்க அப்படின்னா கங்கோத்ரி அப்படின்ற பனியாறில் உருவாகுது. அது எந்த மலைப்பகுதியில் இருக்குது? இமாத்திரி. சரியா? ஸோ இவ்வளோ தான் இதோட சிறப்புகள். இந்த நடுவில் இருக்கிற இமயமலையில் ஒரு பார்ட் முடிச்சிட்டோம். சரியா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? சிறிய இமயமலை அல்லது இமாச்சல். ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ நான் ஒரு 3 கோடு ஒன்று போட்டேன் இல்லையா? இப்படி ஒரு 3 கோடு போட்டேன். ஓகேவா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியணும், இப்படி தான் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு புரியணும் அப்படின்றதுக்காக தான் போட்டேன். இந்த கோடு அப்படியே இப்போ திருப்புங்க. இந்த 3 கோட்டையும் இப்போ அப்படியே திருப்புங்க பார்க்கலாம். இப்படி போடுங்க.
இப்படி போட்டிங்கன்னா தான் இந்த இமயமலையை மூன்றாக பிரிச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஸோ மேலே இருக்கிறது பெரிய இமயமலை அல்லது இமாத்ரி. ஓகேவா? ஸோ நடுவில் இருக்கிறது இப்படி ஒரு கோடு, மறுபடியும் இப்படி ஒரு கோடு போடணும். சரியா? ஸோ உள்ளே இருக்கிற வெளியே இருக்கிறது பெரிய இமயமலை அல்லது இமாத்ரி, நடுவில் இருக்கிறது உங்களுக்கு இமாச்சல். சரியா? சிறிய இமயமலை இமாச்சல், மூணாவதாக கடைசியாக இருக்கிறது சிவாலிக். ஓகேவா? ஸோ இப்போ புரிஞ்சதா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த 3 கோடு ஒன்று போட்டேன். ஸ்டார்டிங்கில் இப்படி போட்டால் உங்களுக்கு புரியாது அப்படின்றதுக்காக ஸோ இப்படி கோடு போட்டேன். சரியா? மூணாக பிரிச்சிருக்காங்க, நடுவில் இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? அதை அப்படியே திருப்பிக்கோங்க. சின்னதாக போட்டால் புரியாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு அப்படி போட்டேன். அந்த 3 கோட்டையும் அப்படியே திருப்பிக்கோங்க. ஓகேவா? நல்லா கரெக்டாக போடுறேன் பாருங்கள். கோடு இப்படி வரணும். ஓகேவா? ஓகேவா? 1 2 3. ஓகேவா? ஸோ இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸ்டார்டிங்கில் அந்த நேர் நேராக போட கோட்டு உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக போட்டது. அப்படியே திருப்பிட்டீங்க அப்படின்னா இந்த இமயமலை உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ மேலே இருக்கிறது பெரிய இமயமலை அல்லது இமாத்ரி, நடுவில் இருக்கிறது சிறிய இமயமலை அல்லது இமாச்சல், கீழே இருக்கிறது உங்களுக்கு சிவாலிக். ஓகேவா? வெளி இமயமலை அல்லது சிவாலிக். ஓகேவா? இப்போது பெரிய இமயமலையில் என்னென்ன வந்துடுச்சு? கஞ்சன்ஜங்கா, எவரெஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த கோடு கொஞ்சம் உள்ளே வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ எவரெஸ்ட் எல்லாமே வந்துடுச்சு. ஓகேவா? ஸோ அதில் காரகோரம், சியாச்சின், இந்த மாதிரியான யமுனோத்ரி, இந்த மாதிரியான பனியாறுகள் எல்லாமே மேலே உருவாகுது. நடுவில் இருக்கிறதுல உங்களுக்கு சிறிய இமயமலை அப்படின்றப்போ இது வந்து இமயமலையோட அந்த மூன்றாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, அதில் மத்திய பகுதி தான் இந்த சிறிய இமயமலை அல்லது இமாச்சல். சரியா? ஸோ இதோட அகலம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதெல்லாம் அழிச்சிட்றேன். ஸோ இதோட அகலம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 80 கிலோமீட்டர்லேருந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட சராசரி அகலம் எவ்வளோ அப்படின்னா 80 கிலோமீட்டர். ஓகேவா? சராசரி உயரம் எவ்வளோ அப்படின்னா 3700 மீட்டர்ல இருந்து 4500 மீட்டர் வரைக்கும் இதோட சராசரி உயரம் இருக்குது. 3700 மீட்டர்ல இருந்து 4500 மீட்டர் வரைக்கும் இருக்குது. இங்கே இருக்கிற பாறைகள் எல்லாமே எதால் ஆனது? வெண்கற்பாறைகள் அல்லதுனா சுண்ணாம்பு பாறைகளால் ஆனது. ஓகேவா? ஸோ இந்த பாறைகள் வெண்கற்பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள், மணற்பாறைகள் போன்றவற்றால் ஆனது தான் இந்த சிறிய இமயமலை அல்லது இமாச்சல் பாறைகள் ஆனது. ஓகேவா? இங்கே இருக்கிற காடுகள் எல்லாமே, இந்த காட்டு பகுதிகள் எல்லாமே இங்கே எல்லாமே நகரமயமாக்கல் ஆகிறதுனால இங்கே இருக்கிற காடுகளை அழித்து அதை வந்து நகரமாக மாற்றுறாங்க. ஓகேவா? இங்கே இருக்கிற காடுகள் அழிக்கிறதுனால அதிகமான மழை பெய்கிறப்போ அங்கே இருக்கிற மரங்கள் இல்லாதனால மண் சரிவு அதிகமாக ஏற்படுது. ஓகேவா? ஸோ இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இங்கே அதிகமான கோடை வாழிடங்கள் இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், சிம்லா இருக்கா?
சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, இங்கே பாருங்கள் டார்ஜிலிங் இங்கே இருக்கா. ஸோ இது எல்லாமே இந்த இமயமலையில் அமைஞ்சிருக்கு. எங்கே? சிறிய இமயமலை அல்லது இமாச்சலில் இந்த கோடை வாழிடங்கள் அமைந்துள்ளது. ஓகேவா? ஸோ இங்கே இன்னும் முக்கியமான சிறப்பு மலைகள் என்ன அப்படின்னா பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத் போன்ற மலைத்தொடர்கள் இந்த சிறிய இமயமலையில் இருக்குது. பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கு பாருங்கள், பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத் போன்ற மலைத்தொடர்கள் எல்லாமே இந்த சிறிய இமயமலையில் அமைஞ்சிருக்கு. என்னென்ன பார்த்தோம்? சிறப்பாக முக்கியமாக கோடை வாழிடங்கள் எல்லாமே இந்த சிறிய இமயமலையில் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற பாறைகள் வெண்கற்பாறைகள், மணற்பாறைகள், அப்புறமா சுண்ணாம்பு பாறைகளால் ஆனது. சரியா? இதோட அகலம் 80 மீட்டர் அளவு சராசரி இருக்குது. உயரம் வந்து 3700ல இருந்து 4500 மீட்டர் வரைக்கும் இதோட அகலம் இருக்குது. சரியா? அப்புறமா இந்த சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா இது எல்லாமே எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்றது எல்லாமே கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். ஓகேவா? அண்டு மறக்காமல் அடுத்து போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வர 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நாளை 7ஆம் தேதி உங்களுக்கு டெஸ்ட் நடத்துகிறோம். 7845827131 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா குரூப் லிங்க் வரும். 70 மார்க்குக்கு உங்களால் 40 மார்க் 35 மார்க் எடுக்க முடியுது அப்படின்னா வெறும் 999 ரூபாயில் நீங்கள் 100 நாள் படிக்கலாம். இதில் டெஸ்ட்டு வந்துடும், வீடியோஸாக வந்துடும், கிளாஸஸ் எல்லாமே. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எக்ஸை எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு நிச்சயம் உதவியாக இருக்கும். போகலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுத்து பாருங்கள், வெளி இமயமலை அல்லது சிவாலிக். ஓகேவா? இங்கே இருக்குது பாருங்கள், சிவாலிக் மலைத்தொடர்னு இருக்கா? இந்த கோடு ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, ஃபுல்லாக அழிச்சிடலாம். ஸோ 3 கோடு போட்டோம். அதில் கடைசியான கோடு எது அப்படின்னா சிவாலிக். ஓகேவா? சிவாலிக். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னதை மறந்துடுங்க, அது உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக ஈஸியாக பிரிக்கிறதுக்காக போட்டிருந்தேன். ஓகேவா? ஸோ அதை அப்படியே ஞாபகம் வச்சிக்கூடாது, மறந்துடணும். சரியா? சிவாலிக் மலைத்தொடர் இது என்ன அழைக்கிறாங்க? வெளி இமயமலை. ஓகேவா? இது எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருக்குது அப்படின்னா காஷ்மீர். இது காஷ்மீர் தானே, காஷ்மீர் தானே. இங்கிருந்து இங்கே இருக்கிற அஸ்ஸாம் பள்ளத்தாக்கு வரை இந்த மலைத்தொடர் இருக்குது. காஷ்மீர்லேருந்து அஸ்ஸாம் வரைக்கும் இருக்கும். இங்கே இருக்கிற பாறைகள் எல்லாமே, அங்கே இருக்கிற பகுதி எல்லாமே எதால் உருவாக்கப்பட்டு இருக்குன்னா ஆறுகளால் உருவாக்கப்பட்ட பகுதிகளாக இருக்கும். இங்கே பாருங்கள், கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா அப்படின்னு மேலே இருக்குது பிரம்மபுத்திரா, அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? கங்கை, யமுனை போன்ற ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கிற மண் வகைகள் எல்லாமே ஆறுகளால் உருவாக்கப்பட்டு இருக்கும். இங்கே இருக்கிற மலைத்தொடரோட உயரம் எவ்வளோ அப்படின்னா 900 மீட்டரிலிருந்து 1100 மீட்டர் வரை வேறுபடுகிறது. மேலே என்ன பார்த்தோம்? 3700 இருந்து 4500 வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம். இது எவ்வளோ? 900 மீட்டரில் இருந்து 1100 மீட்டர் வரைக்கும் இதோட மலைத்தொடர் அகலம் இருக்கும். சாரி, உயரம். சரியா? இதோட சராசரி அகலம் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா 50 கிலோமீட்டர். ஓகேவா?
சராசரி உயரம் எவ்வளோ? 50 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் வரைக்கும் மாறி மாறி இருக்கும். ஓகேவா? கடைசியாக இருக்கிறது தான் சிவாலிக், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த சிவாலிக் அப்படின்றது கிழக்கு பகுதியில் 2 இயர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? கிழக்கு பகுதினா இந்த பகுதி. ஓகேவா? கிழக்கு பகுதியில் 2 இயர்ஸ் அப்படின்னும் மேற்கு பகுதியில் டூன்கள் அப்படின்னும் அழைக்கப்படுது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு பகுதியில் 2 இயர்ஸ், மேற்கு பகுதியில் டூன்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. சரியா? இந்த பகுதிகள் எல்லாமே குடியிருப்புகளின் வளர்ச்சிக்கு ஏற்றதாக இருக்குது. சரியா? கொஸ்டின் கூட கேட்கலாம் உங்களுக்கு. குடியிருப்புகளின் வளர்ச்சிக்கு ஏதுவாக உள்ள மலைத்தொடர் எது அப்படின்னு கேட்கலாம். சிவாலிக், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோ தான் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? டிரான்ஸ் இமயமலை. இங்கே இருக்கிறது எல்லாமே டிரான்ஸ் இமயமலை. அடுத்து இது எல்லாமே இமயமலை. ஓகேவா? இமயமலை மூணாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா இமாத்ரி, இமாச்சல், சிவாலிக். ஓகேவா? கடைசியாக என்ன பார்த்தோம்? பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு பார்த்தோம். சரியா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம், பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் எல்லாமே வடகிழக்கு மாநிலங்களில் பரவி காணப்படுது. அங்கே இருக்கிற 7 சிஸ்டர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற திரிபுரா, நாகாலாந்து, மிசோரம், அதுக்கப்புறம் அசாம், அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு இந்த மாநிலங்களில் பரவி காணப்படுது. பெரும்பாலும் இது மியான்மர். இங்கே இருக்கிற நாடு என்ன? மியான்மர். ஓகேவா? ஸோ மியான்மர் நாட்டுக்கும் இந்த மாநிலங்களுக்கும் இடையில் காணப்படுது. ஓகேவா? இங்கே இருக்கிற மலைத்தொடர்கள் என்னென்ன அப்படின்னா டாப்லா, அபோர், மிஸ்மி, பட்காயம், நாகா, மணிப்பூர், மிக்கிர், காரோ, காசி, ஜெகந்தியா போன்ற குன்றுகள் எல்லாமே இங்கே காணப்படுது. இது கொஞ்சம் பெருசு தான். ஓகேவா? ஸோ அந்த ட்ராலியை திறந்தால் கையில் கஜா காஜா அப்படின்றது எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியாது. இது கொஞ்சம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். டாப்லா, அபோர், மிஸ்மி, பட்காயம், நாகா, மானிப்பூர், மிக்கிர், காரோ, காசி, ஜெகந்தியா போன்ற குன்றுகள் எல்லாமே இந்த பூர்வாஞ்சல் குன்றுகளில் காணப்படுது. இது மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பெருசாக இதை பற்றிலாம் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் கேட்டுட்டா என்ன பண்ணுறது, ஒரு மார்க் ஆச்சு. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இது எல்லாமே சேர்ந்தது தான் பூர்வாஞ்சல் குன்றுகள். என்னென்ன பார்த்தோம்? டிரான்ஸ் இமயமலை பார்த்தோம். நடுவில் இமயமலை மூன்றாக பிரிச்சிருக்காங்க. இமாத்ரி, இமாச்சல், சிவாலிக் பார்த்தோம். கடைசியாக பூர்வாஞ்சல் குன்றுகள். ஓகேவா? ஸோ அந்த நடுவில் சொன்னது மட்டும் ஃபஸ்ட்டு நான் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டேன், அப்புறமா திருப்பிக்கிட்டேன். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக மூன்றும் ஒரே வரிசையாக இருக்கும், புரியணும் அப்படின்றதுக்காக நான் கொடுத்துருந்தேன். ஓகேவா? ஸோ அவ்வளோதான், இமயமலை ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ புக்கில் நீங்கள் இதை பார்த்துட்டு ஒரு 2-3 டைம் வீடியோ பார்த்துட்டு புக்கில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இமயமலையிலேருந்து ஒரு கேள்வி எப்பயுமே கேட்குறாங்க. ஸோ அது உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். சரியா? நம்மளோட கிளாஸில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் எல்லா வீடியோவுமே கொடுக்க மாட்டோம். கிளாஸஸில் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி எல்லா வீடியோஸும் கொடுப்போம். சரியா? காண்டாக்ட் நம்பர், நம்ம எக்ஸல் அகாடமியோட காண்டாக்ட் நம்பர் 7845827131. இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னா குரூப் லிங்க் அனுப்புவோம். வெறும் 999 ரூபாய் மட்டும்தான். இதுவுமே முதல்ல ஜாயின் பண்ணுற 50 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெறும் 1000 ரூபாயில் 100 நாள் படிக்க போகிறீங்க டெஸ்ட்டோடு சேர்த்து. ஓகேவா? 10,000 20,000 பெரிய பெரிய அகாடமிலாம் போயிட்டு நீங்கள் படிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்கிறதுக்கான எளிய வழிமுறையை நாங்கள் சொல்லித்தர போகிறோம். உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே பிடிஎஃபாக வரும். ஓகேவா? கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டேன். உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது எல்லாமே சொல்லிட்டேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளை தேர்வு இருக்குது. 70 கேள்விகள் 35, மறந்துடாதீங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நம்மளோட சேனலுக்கு. இன்ஸ்டாகிராமை TNPSC TNUSRB aspirant அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you.